Praise the Lord, hallelujah. Zion குளிர்கால வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் இந்த குளிர்கால ஆய்விலே பெத்லகேமை நோக்கி என்ற தலைப்பிலே நாம் பல சம்பவங்களை குறித்து வேதத்திலே ஆராய்ந்து வருகிறோம். இந்த 15 நாட்களிலே இந்த தியான வேளையில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரையும் சர்வ வல்லமை தேவன் தாமே மகிமையின் ஆசீர்வாதங்களால் நிரப்புவாராக. ஏழாவது நாளாகிய இன்றைய தினத்திலும் தாவீது ஒலிமுக வாசலிலே தண்ணீரை குறித்து வாஞ்சையோடு இருந்ததை குறித்து பெத்லகேமிலே ஒலிமுக வாசலிலே கிணற்றின் தண்ணீரை குடிப்பதற்கு ஆவல் கொண்டு அந்த கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்று சொல்லி கேட்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். பெத்லகேமிலே கிறிஸ்துவானவர் ஜீவ தண்ணீரின் ஊற்றாய் பிறந்தார். அவரே நமக்கு ஜீவ தண்ணீர். தாகமா இருக்கிற எவனும் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ வேதம் சொல்கிறபடி ஜீவ தண்ணீருள்ள நதிகள் அவர்களிலிருந்து ஓடும் என்று சொன்னார். ஜீவ தண்ணீர் ஓட வேண்டுமானால் நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். இயேசு இந்த சமாரியா ஸ்திரீயோடு பேசும்போது, நான் கொடுக்கும் தண்ணீரோ அவனுக்குள் நித்திய ஜீவகாலம் ஊறுகிற ஊற்றாயிருக்கும், நீரூற்றாயிருக்கும் என்று சொல்லி அங்கே வெளிப்படுத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த தண்ணீரை குடிக்கிறவன் எவனும் தாகமடைவான். நான் குடிக்கிற தண்ணீரை குடிக்கிற ஒரு நாளும் தாகமடை. ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிற சத்தம் ஏசாயா 55ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே தொனிக்கிறது. நீதியின் மேல் பசித்தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி மலை பிரசங்கத்திலே கர்த்தராகிய கிறிஸ்துவானவர் சொன்னதை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசாத மகிமை தாகமுள்ள ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆம், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ரட்சிப்பின் ஊற்று கிறிஸ்துவிடம் உண்டு. அங்கே நாம் ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியும். அதை தான் ஏசாயா 12ஆம் அதிகாரத்திலே எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தர் பிரசாத மகிமை ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சங்கீதக்காரர் சொல்வதை 36ஆம் சங்கீதம் 9வது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். அவரிடத்தில் ஜீவ ஊற்று இருக்கிறது. ஜீவ ஊற்றே அவர்தான். ஜீவ தண்ணீர் தருகிறதான ஜீவ ஊற்று. ஆம், நமது ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு இந்த ஜீவ நீரூற்று மிக அவசியமாயிருக்கிறது.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லி அந்த ஆத்தும தாகத்தை இங்கே சங்கீதக்காரர் வெளிப்படுத்துகிறார். அடுத்த வசனத்திலே வாசிக்கும் போது, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது, நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று சொல்லி ஒரு ஆத்தும தாகத்தை அங்கே சங்கீதக்காரர் வெளிப்படுத்துவதை 42ஆம் சங்கீதத்திலே 2வது வசனத்திலே பார்க்கிறோம். ஜீவனுள்ள தேவன் மீதே நமது ஆத்துமா எப்பொழுதும் தாகமாய் இருக்க வேண்டும். அவருடைய சந்நிதியை நாடும்படியாய், அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்படியாய். ஆம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவன் தண்ணீரில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக வேர்களை விடுகிறது. உஷ்ணம் காண வந்தாலும் கூட பச்சையான மரமாய் இருப்பது போல அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆம், பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் எங்கே ஓடுகிறது என்று சொன்னால் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. அதைத்தான் வெளிப்படுத்தும் விசேஷத்திலே யோவான் தரிசனத்திலே கண்டார். ஜீவ தண்ணீராய் ஊற்றாகி என்னை விட்டுவிட்டார்கள் என்ற அங்கலாய்ப்பு, வெடிப்புள்ள தொட்டிகள் தன் உண்டு என்ற அங்கலாய்ப்பு இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் இன்றைய நாளிலும் நாமும் கூட ஜீவ தண்ணீரை குடித்துக் கொள்வோம். ஜீவ தண்ணீர் நமது ஆவிக்குரிய ஜீவியத்தை வளமாக்கட்டும். கர்த்தர் மகிமையான காரியங்கள் செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.
இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே, இன்றே இரட்சகனால் இதிலே களி கூறுவோம். எப்பிராத்தாவிலே எழுகின்ற செய்தி வானத்தின் வெளிகளில் கண்டோம். இஸ்ரவேலை ஆளும் ராஜா இங்கே இருந்து புறப்படுவார். இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே, இன்றே இரட்சகரால் இதிலே களி கூறுவலோ. தாவீதின் ஊரின் தேவகுமாரன் அவர் அதிசயமானவரே, ஆலோசனை சமாதான பிரபுவே, நித்திய பிதா, இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே. இன்றைய இரட்சணிய நாள் இதிலே களி கூறுவலோ.